அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு அறிவியல் வளரறி மதிப்பீடு 3. முதல் கேள்வி, சுரேஷ் கிரிக்கெட் விளையாடும் போது பந்தை வீசுகிறார். அவர் வீசிய பந்தில் இருக்கிறது என்னது? இயக்க ஆற்றல். அணையில் நிலையாற்றல் எங்கே இருக்கும்னா தேக்கி வைக்கப்பட்டுள்ள நீரில் நிலையாற்றல் இருக்கும். நீர்மின் நிலையங்களில் இயக்க ஆற்றல் டர்பைன்களை சுழலச் செய்வதன் மூலம் மின் ஆற்றல் உற்பத்தி செய்யப்படுகிறது. எரிபொருள்களிலிருந்து பெறப்படும் ஆற்றல், எரிபொருள் எரிக்கும் போது என்ன கிடைக்குதுன்னா வெப்பம் கிடைக்குது. அப்போ வெப்ப ஆற்றல். அடுத்து கபிலன் பட்டம் விடச் சென்றான், பட்டம் பறக்கவில்லை. பட்டம் பறக்கலை என்ன அர்த்தம்? காற்றடிக்கலை. காற்றடிச்சா தான் பட்டம் பறக்கும். அதனால் போதிய அளவு காற்று வீசவில்லை. அடுத்து பின்வரும் கூற்றுகளில் சரியானவை எவை அப்படின்னா 3 மட்டும்தான் தப்பு. சரிங்களா? பாய்மர கப்பல்கள் பயணிக்க காற்று ஆற்றல் தேவையில்லைங்கிறது மட்டும்தான் தப்பு, மீதி மூன்றுமே சரிதான். அடுத்து வந்து சமைத்து கொண்டு இருக்கும்போது சமையல் எரிவாயு தீர்ந்து விட்டதுன்னா கரண்ட் அடுப்பு இருக்கு இல்லையா, நம்ம அந்த அடுப்பு மூன்றாவது ஆப்ஷன். அடுத்து பின்வருவற்ற ஒளி ஆற்றலுக்கு பொருந்தும் கூற்று எதுனா தாவரங்கள் உணவு தயாரிக்க ஒளி ஆற்றல் தேவைப்படுகிறது அப்படிங்கிறது மட்டும்தான் சரி, மற்ற எல்லாமே தவறு. அடுத்து பின்வரும் ஆற்றல் மாற்றங்கள் எது சரியானதுன்னா மின் விசிறியில் மின் ஆற்றல் நம்ம கரண்டை கொடுத்தோம்னா இயந்திர ஆற்றல் வெளிவருது. அடுத்து வந்து பாய்மர கப்பல் ஒளி ஆற்றலுங்கிறது தான் தப்பு. மற்ற மூன்றுமே சரியானது. சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.